ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் போனிலேயே நேரத்தை வீணடிக்கப் போகிறீர்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சாதிக்க நினைக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் ஒரே ஒரு எதிரி தான் இருக்கு. அது உங்க சோம்பேறித்தனம் இல்ல, அது உங்க ஃபோன். உங்களுக்கு தெரியுமா, உங்க ஃபோன்ல இருக்கிற ஒவ்வொரு ஆப்பும் உங்க கவனத்தை திருடி பணமாக்குறதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. நீங்க தோத்துட்டு இல்ல, நீங்க ஒரு பெரிய வலையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு காலையில கூட கண்ணு முழிச்ச உடனே நம்ம கை தானாவே பக்கத்துல இருக்கிற ஃபோனை தேடி போச்சுல்ல. ஜஸ்ட் அஞ்சு நிமிஷம் பார்க்கலான்னு தான் ஆரம்பிச்சிருப்போம். ஆனா டைம் பார்த்தா ஒரு மணி நேரம் ஓடிடும். அப்புறம் மனசு கூட ஒரு சின்ன ஃபீலிங் வரும் பாருங்க, அடடா, இந்த வருஷத்தோட பொன்னான நேரத்தை இப்படியே தேவையில்லாம வீணடிச்சிட்டோமேன்னு. அந்த ஒரு நிமிஷம் நமக்கே அது கொஞ்சம் அபத்தமா தோணும்ல. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்குகளுக்கும் நமக்கும் நடுவுல இந்த ஃபோன் ஒரு தடையா இருக்க விடக்கூடாது. இந்த டிஜிட்டல் வலையிலிருந்து தப்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற உங்களுக்கான வருஷமா மாத்த நான் சொல்ல போற இந்த ஐந்து எளிய வழிகளை இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. முதலாவது வழி, தி Environment Design ஸ்ட்ராட்டஜி. நம்ம மூளை ரொம்ப ஸ்மார்ட், அதே சமயம் ரொம்ப சோம்பேறி. எது ஈஸியா கிடைக்குதோ அதை தான் தேடும். உங்க ஃபோன் உங்களுக்கு பக்கத்துல கைக்கு எட்டும் தூரத்துல இருந்தா உங்க கவனம் தானாவே அங்க போகும். இது உங்க தப்பில்ல, இதுதான் ப்ராக்சிமிட்டி எஃபெக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஒரு வேலைய செய்யும்போது ஒரு சின்ன மாற்றம் பண்ணுங்க. ஃபோனை அடுத்த ரூம்ல வைங்க, இல்லனா ஒரு கபோர்டுள்ள வச்சு மூடிடுங்க. ஃபோனை எடுக்கணும்னா நீங்க எழுந்து போய் எடுக்கணும்னு ஒரு தடையை உருவாக்குங்க. இந்த சின்ன எக்ஸ்ட்ரா எஃபர்ட் உங்க மூளையை யோசிக்க வைக்கும். இப்போ இது தேவையான்னு உங்களை கேட்க வைக்கும். Try it today. இரண்டாவது வழி, டீக்ளட்டர் your digital space. புது வருஷம்னாலே நாம வீட்டை சுத்தம் செய்வோம்ல, அதே மாதிரி உங்க ஃபோனையும் சுத்தம் செய்யுங்க. நைன்டி பர்சன்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் வெறும் குப்பை. அந்த ஷாப்பிங் ஆப் அனுப்புற ஆஃபர், அந்த தேவையற்ற ஆப் அப்டேட், இதெல்லாம் உங்க கவனத்தை சிதறடிக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டது. இப்பவே உங்க செட்டிங்ஸ் போங்க, எல்லா சோஷியல் மீடியா நோட்டிஃபிகேஷனையும் ஆஃப் பண்ணுங்க. யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணா மட்டும் சத்தம் வரட்டும். நீங்க தான் ஆப்பை தேடி போகணுமே தவிர ஆப் உங்களை கூப்பிட விடாதீங்க. Be the boss of your phone in twenty twenty six. மூன்றாவது வழி, த கிரே ஸ்கேல் ஹேக். இந்த வருஷம் ஒரு மேஜிக் ட்ரிக் ட்ரை பண்ணி பாருங்க. ஆப்ஸ் எல்லாம் ஏன் இவ்ளோ கலர்ஃபுல்லா இருக்கு? ஏன்னா அந்த பிரகாசமான கலர்ஸ் நம்ம மூளைக்கு ஒரு போதைய தரும். அந்த கலர்ஸ் தான் உங்களை திரும்ப திரும்ப ஸ்க்ரோல் பண்ண வைக்குது. உங்க ஃபோன் செட்டிங்ஸ்ல கலர் ஃபில்டர்ஸ் தேடி பிடிச்சு கிரே ஸ்கேல் மோடுக்கு மாத்தி பாருங்க. உங்க ஃபோன் ஒரு பழைய பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ மாதிரி மாறிடும். இப்போ சோஷியல் மீடியா ஓபன் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கள் உங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி சுவாரஸ்யமா தெரியாது. ஏன்னா உங்க மூளை எதிர்பார்க்கிற அந்த கலர்ஃபுல் ரிவார்ட் அங்க இல்ல. ஃபோன் போர் அடிச்சாதான் நீங்க உங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் கனவுகளை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க.
நான்காவது வழி, the twenty minute focus sprint. இந்த வருஷம் ஒரு புது ரூல் வச்சுப்போம். அதுதான் the twenty minute focus sprint. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுக்கு ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு வேலைய செய்யும் போத அடுத்த இருபது நிமிஷம் நான் போனை தொட மாட்டேன்னு ஒரு சின்ன சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. அந்த இருபது நிமிஷம் முடிஞ்ச அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க. மெதுவா இந்த இருபது நிமிஷத்தை நாற்பது நிமிஷமா மாத்துங்க. நம்ம ஃபோக்கஸ் ஒரு மசில் மாதிரி. அதை இந்த வருஷம் நாம ஸ்ட்ராங்கா மாத்த போறோம். ஐந்தாவது வழி, fill the gap with growth. கடைசியான விஷயம், போனை தள்ளி வச்சுட்டு அந்த நேரத்துல என்ன பண்ண போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அடையணும்னு நினைச்ச அந்த ஒரு ஸ்கில்ல கத்துக்க ஆரம்பிங்க. இல்லனா ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஆரம்பத்துல ஃபோன் இல்லாம இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்க ஆரம்பிக்கும். ஆனா அந்த கேப்ல தான் உங்க மைண்ட் உண்மையாவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த போர் அடிக்கிற டைம்ல தான் உங்களுக்கான புது ஐடியாக்கள் பிறக்கும். சும்மா இருக்கிறது தப்பே இல்ல. அதுதான் உங்களை ஒரு ப்ரொடக்டிவ் மனுஷனா மாத்தும். Don't just exist in twenty twenty six, start winning. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வருஷமா இருக்கட்டும். வாழ்க்கைங்கிறது இந்த சின்ன திரைக்கு வெளியே ரொம்ப பெருசா இருக்கு. அத மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கே இந்த ஐந்து வழிகள்ல ஏதாவது ஒன்ன ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் கோல் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க லைஃப்ல ஒரு Pudhu Pathai அமைக்கணும்னு நினைச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பயணத்துல நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் லெவல் அப்.